விக்டோரியாவில் உள்ள தனியார் பள்ளிகளில் சேரும் மாணவர்களின் எண்ணிக்கை கணிசமான அளவு அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டில் மட்டும் தனியார் பள்ளிகளில் சேரும் மாணவர்களின் சதவீதம் சுமார் 2.6% அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஆஸ்திரேலிய புள்ளியியல் பணியக தரவுகளின்படி அந்த பள்ளிகளில் சேரும் விக்டோரியன் மாணவர்களின் விகிதமும் 37% அதிகரித்துள்ளது. அரசு பள்ளிகளை விட அரைநகர்ப்புறங்களில் வசிக்கும் பெற்றோர்கள் தனியார் பள்ளிகள் மீது அதிக நம்பிக்கை கொண்டுள்ளனர் என்பது கல்வி நிபுணர்களின் கருத்தாக காணப்படுகிறது. 2024ஆம் ஆண்டில் விக்டோரியாவில் உள்ள சுயாதீன பள்ளிகளில் சேர்க்கை விகிதம் சுமார் 4.2 வீதமாக அதிகரித்துள்ளது. விக்டோரியாவின் மிகவும் விலை உயர்ந்த பள்ளிகளில் ஒன்றாக கருதப்படும் மென்டோன் கிராமர் கடந்த ஆண்டு நிலவரப்படி 1915 மாணவர்களை சேர்த்துள்ளது. மேலும் 2024ஆம் ஆண்டு முதல் இதுபோன்ற பள்ளிகள் மூத்த மாணவர்களுக்கான கல்வி கட்டணத்தை சுமார் 6.5% அதிகரித்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. மாநிலத்தில் பணவீக்கம் அதிகரித்து வரும் சூழலில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை அரசு சாரா தனியார் பள்ளிகளில் சேர்ப்பது அதிகரித்து வருவதாக மேலும் கூறப்படுகிறது.